இரவு வானத்தில் அழகாக பிரகாசமாக ஒளி வீசிட்டு இருக்கக்கூடிய அந்த நிலா திடீர்னு கிளம்பி வந்து பூமி மேலே விழுந்தா என்ன நடக்கும்? நம்மளாம் இருப்போமா? பூமி சர்வைவ் ஆகுமா? This is unsigned. நிலவு பூமி மேல் விழுந்தா. பூமிக்கும் நிலவுக்கும் இடைப்பட்டிருக்க அந்த டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட 4 லட்சம் கிலோமீட்டர். பூமியோட சைஸை விட நிலவு வெறும் 10% தான். அந்த சைஸை நம்ம ஆஸ்திரேலியா கூட கம்பேர் பண்ணிடலாம். ஆஸ்திரேலியாவோட அந்த விட்டத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிலவை விட பெருசுங்க. சிம்பிளாக 3475 கிலோமீட்டர் நிலவோட விட்டம். இவ்வளோ பெரிய ஒரு நிலா பூமியை நோக்கி வரதை நினைச்சாலே லைட்டாக பயமாக தான் இருக்குது. வந்து விழுந்தா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? வெறும் 10 கிலோமீட்டர் பெருசாக இருக்கக்கூடிய ஒரு விண்கல் விழுந்து இந்த உலகத்தில் இருந்த எல்லா டைனோசருமே அழிச்சிட்டு. வெறும் 10 கிலோமீட்டர் சைஸில் இருக்கிற விண்கல் தான் சொல்கிறாங்க. அப்படி கம்பேர் பண்ணும்போது இந்த நிலா அதை விட 300-400 மடங்கு பெருசு. அப்படி இருந்தும் பூமியை நோக்கி இந்த நிலா எப்படி வருதுங்கிறத பொறுத்து இதோடைய அவுட்கம் மாறும். ரெண்டு விதமான அவுட்கம் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஒன்று, பூமியை நோக்கி இந்த நிலா பொறுமையாக வருது. செகண்ட் ஆப்ஷன், பூமியை நோக்கி விண்கல் வேகத்தில் அந்த நிலா வருது. ரெண்டு ஆப்ஷனே கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சைடில் போகும்போது நிலா நம்ம பூமியை நோக்கி மெதுவாக வந்துக்கிட்டே இருக்கு. இன்னொரு 10 நாளில் பூமி மேலே வந்து மோதிடுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு நாளும் பூமியை நோக்கி நிலா வர வர பூமியில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். முக்கியமாக டைட்ஸ். நம்ம பூமியோட கடல் மட்டத்தை உயர்த்துறதும் தாழ்த்துற அந்த வேலையை நிலா தாங்க பண்ணிட்டு இருக்கேன். இதை தான் டைடல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கிளியராக புரிஞ்சுக்கணும்னா நம்ம பூமிக்குன்னு இருக்கக்கூடிய அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ் அதை நோக்கி எல்லாத்தையுமே இழுத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். நம்ம இந்த பூமியோட இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே கிராவிட்டி தான். நம்மளை மட்டும் இல்லைங்க, பூமியோட கிராவிட்டி அண்டத்தில் மிக பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆகியிருக்கும். சுற்றி இருக்க மற்ற எல்லா பொருட்களையுமே அந்த கிராவிட்டி இழுக்க தான் ட்ரை பண்ணும், இன்க்ளூடிங் நிலா. எஸ், நம்மளை மட்டும் இல்லாமல் நிலவையும் இந்த பூமியோட கிராவிட்டி அஃபெக்ட் பண்ணுது. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து நிலா பூமியை நோக்கி விழுந்துட்டே தாங்க இருக்குது. இதை நம்ம சின்னதாக இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன் வச்சு பார்க்கலாம். நம்ம பூமி சுற்றி ஏகப்பட்ட சேட்டலைட்ஸ் வலம் வந்துட்டு இருக்குல்ல, எப்படின்னு நினைக்கிறீங்க? நம்ம ஏதாவது ஒரு பொருளை தூக்கி போடும்போது அந்த பொருள் ஒரு பேரபோலிக் பாத்தில் தான் ட்ராவல் ஆகும். பூமியோட கிராவிட்டியில் அது வந்து கீழே விழுந்துரும். பட் அதுவே இந்த பூமியோட கிராவிட்டி ஃபோர்ஸை எக்ஸீட் பண்ணுற அளவுக்கு நம்ம அதை வேகமாக தூக்கி போட்டோம்னா அது பூமியை தொடுறதுக்கு முன்னாடியே சுற்றி வந்துடும். இதான் ஆர்பிட்டிங் சொல்லுவாங்க. நம்ம அனுப்புகிற எல்லா சேட்டலைட்ஸும் இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனும் டெக்னிக்கலாக இப்படி தாங்க ஒர்க் ஆகுது. இந்த சேட்டலைட்ஸ், இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன் எல்லாமே பூமியை நோக்கி விழுந்துகிட்டு இருக்கேன். அது தரையை தொட விடாத அளவுக்கு அந்த கிராவிட்டி ஃபோர்ஸை எக்ஸிட் பண்ணுற மாதிரி அப்பப்போ அந்த ஃபியூல் பர்னுங்கிறது நடக்கும். அதனால் பூமியை சுற்றி வளம் வந்துட்டு இருக்கேன். ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த எல்லா விஷயங்களும் பூமியை சுற்றி இருக்க எல்லா விஷயங்களும் பூமியை நோக்கி விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே தான் நிலவுக்கும். ஸோ நிலவும் நம்ம பூமியை சுற்றி வர்றதுக்கு காரணம் அது தொடர்ந்து நம்ம பூமியை நோக்கி விழுந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதோடைய ஆர்பிட்டிங் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்க அந்த காந்தனால அந்த கிராவிட்டியை அது எப்படியே மேட்ச் பண்ணிக்குதுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல தான் பூமியோட கிராவிட்டி நிலவை இன்னொரு வகையில் பாதிக்குது, டைடல் ஃபோர்ஸ். நாம நிலவு மேலே காட்டுற அந்த ஃபோர்ஸ் மாதிரியே நிலவும் நம்ம மேலே ஒரு வித்தியாசமான ஃபோர்ஸை காட்டதாங்க செய்யுது. நிலவு காட்டுற அந்த ஃபோர்ஸை விட நம்மளுடைய அந்த கிராவிட்டி அதிகமாக இருக்க அந்த காரணத்தினால நிலா எப்போதுமே ஒரு முகத்தை மட்டும்தான் நம்மக்கிட்ட காட்டும். அதே சமயத்தில் நிலா கொடுக்குற அந்த ஃபோர்ஸ் பூமி மேலே ஒரு வித்தியாசமான இம்பாக்டை உருவாக்கும். நிலவில் கிராவிட்டி இல்லைனாலும் நிலவு உருவாக்கக்கூடிய அந்த கிராவிட்டி ஒரு வகையில் பூமியை பாதிக்குதுங்க. முக்கியமாக அந்த ஆக்சல் டில்ட் இருக்குல்ல, அந்த டில்ட் நம்ம பூமியில் மெயின்டைன் ஆகிறதுக்கு முக்கிய காரணமே நிலா தான். பூமியோட ரொட்டேஷனை ஸ்லோ பண்ணி 24 மணி நேரத்தை ஒரு நாளைக்கு கொடுத்ததே நிலா தான் சொல்லணும். ஆரம்ப காலகட்டத்தில் நிலா நம்ம பூமிக்கு பக்கத்தில் தான் இருந்துச்சு. அந்த சமயத்தில் பூமி அதிவேகத்தில் சுற்றிட்டு இருக்கோம். நிலா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு விலக்கி போயிட்டு இருக்க அந்த காரணத்தினால தான் நம்ம பூமியோட இந்த சுற்றும் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அப்படி ஆரம்பத்தில் பக்கத்தில் இருந்து தூரமாக போன நிலா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பூமிக்கு பக்கத்தில் வர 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 நம்ம மேஜராக பார்க்கக்கூடிய முக்கியமான சேஞ்சாக இருக்க போகிறது டைட்ஸ் தான். பூமியில் கடல் மட்டம் உயர்றது தாழ்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த நிலா கடல் மட்டத்தை இன்னும் உயர்த்தி விட்டுரும். கோஸ்டல் ஏரியா, கடலோர பகுதியில் வாழ்கிறவங்க எல்லா வீட்டுக்குள்ளேயுமே கண்டிப்பாக தண்ணி வந்துடும். எந்த அளவுக்கு நிலா பக்கத்தில் வருதோ அந்தளவுக்கு கடலோட அலைகளும் அதிகமாகும். பெரிய சுனாமி போல கிரியேட் ஆகுங்க. இன்டர்ஸ்டெல்லார் படத்தில் வர மாதிரி உயரமான சுனாமியெல்லாம் இருக்காது. பட் இப்போ இருக்கிறத விட 10 அடியாச்சும் கூடுதுன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு நிலா பக்கத்தில் இருக்கோ அந்த அளவுக்கு அது கொடுக்கக்கூடிய அந்த கிராவிட்டி இம்பேக்ட்டுங்கிறது நம்ம பூமியோட டைடை தான் முதல்ல பாதிக்கும். ஸோ அடிக்கடி சுனாமியை பார்க்கலாம். அண்ட் பூமி பக்கத்தில் நிலா வர வர அதோடைய கிராவிடேஷனல் இம்பேக்ட்டுங்கிறது பூமியோட டெக்டானிக் பிளேட்ஸை மிக பெருசாக பாதிக்கும். பூமியோட டெக்டானிக் பிளேட்ஸில் எதிர்பாராத மாற்றங்களை கொடுத்து பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய மேக்மாவை எரிமலைகள் மூலிமா பொழந்துக்கின்னு வெளில வர வைக்கும். எதிர்பாராத இடங்களில் புது புது எரிமலைகள் உருவாகும்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு நிலா கிட்ட வருதோ அந்த அளவுக்கு அதிகமான எரிமலை ஆக்டிவிட்டீஸ் பூமியில் அதிகமாகுங்க. இதை நம்ம நேர்லேயே பார்த்துட்டு இருக்கோம். ஜூபிட்டரோட பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலா ஐயோ, பேரை கரெக்டாக தான் வச்சுருக்காங்க. அந்த நிலாவுக்கு மட்டும் வாய் இருந்துச்சுன்னா ஐயோ அம்மா தான் கத்தும் போல. சூரிய குடும்பத்திலேயே ஹைலி வால்கனிக் ஆக்டிவிட்டி கொண்டிருக்க நிலா அதுதான். ஏன்னா அந்த வியாழனோட அந்த கிராவிடேஷனல் டைடல் ஃபோர்ஸ் இந்த நிலவை உருக்குலைச்சிட்டு இருக்குங்க. அதுக்குள்ளே இருக்க அந்த மேக்மாவை பொழந்துக்குன்னு வெளில வர வைக்குது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் பூமியிலேயே நடக்கும். ஒரு பக்கம் தண்ணியால் அடிக்கும், இன்னொரு பக்கம் மேக்மா, நெருப்பும் நீரும் பூமியை போட்டு வதைக்க எரிமலைகளால் உண்டாக்கக்கூடிய இந்த புகை பூமியில் ஒரு நியூக்ளியர் வின்டரை ட்ரிகர் பண்ண வாய்ப்புகள் அதிகம். அதாவது சூரிய வெளிச்சமே படாத நாட்கள் உருவாக செய்யலாமாங்க. இப்படி நிலா கொஞ்சம் கொஞ்சமாக பூமி பக்கத்தில் வந்து மோதிரும் தானே நினைக்கிறீங்க? அங்கே தான் ட்விஸ்ட்டு. பூமி பக்கத்தில் 19,000 கிலோமீட்டர்ஸ் கிட்ட அந்த நிலவு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது உடைய ஆரம்பிக்கும். 19,000 கிலோமீட்டர் தான் பூமியோட ரோஷே லிமிட் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்வர்ட் ரோஷேங்கிற ஒருத்தர் 1848 இந்த டேர்மை காயின் பண்ணுறாரு. ரெண்டு செலஸ்டியல் பாடிஸ்குள்ள இந்த ரோஷே லிமிட்டுங்கிறது கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். பூமிக்கும் நிலவும் மட்டும் இல்லை, சூரியன் பூமிக்கும் ஏதாவது ஒரு விண்கல்லுக்குமே இந்த ரோஷே லிமிட் இருக்கும். அப்படி என்னடா அந்த லிமிட்னு கேட்குறீங்களா? நிலவு பூமி மேலே ஒரு வித்தியாசமான டைடல் ஃபோர்ஸை கொடுக்குற மாதிரி பூமியோட டைடல் ஃபோர்ஸ் நிலவு மேலே அதிகமாக இருக்கும். அதாவது நிலவை ஒரு பக்கம் பூமி இழுக்க ஆரம்பிக்கும். இதை ஓவர் கம் பண்ணுற மாதிரி நிலவோட அந்த கிராவிட்டி இந்த டைடல் ஃபோர்ஸை கட் பண்ணுற மாதிரி ஒரு ரிஜிடான ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா நிலவுக்கு கொடுத்துருக்கு. ஆனால் நிலவு பூமி பக்கத்தில் வர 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 19,000 கிலோமீட்டர்ஸ் அந்த ரேஞ்சில் வரும்போது இந்த ரோஷே லிமிட்டை கடக்க ட்ரை பண்ணுல, அந்த இடத்துல பூமி நிலவு மேலே கட்ட அந்த டைடல் ஃபோர்ஸ் நிலவோட சொந்த கிராவிட்டியை விட அதிகமாக இருக்கிற அந்த சமயத்தில் நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிக்கும். அந்த கிராவிட்டியோட ஃபோர்ஸை டைடல் ஃபோர்ஸ் ஓவர்டேக் பண்ணி நிலவை உருக்குலைக்க ஆரம்பிக்குங்க. ரோஷ லிமிட்டை கடக்கிற அந்த சமயத்தில் பூமி நிலவு மேலே காட்டக்கூடிய அந்த டைடல் ஃபோர்ஸ் ஓவராகி நிலா உடையும். உடையிற அந்த நிலாவோட துகள்களை பூமி தனக்கானதாக மாற்றி தன்னை சுற்றி வர செய்யுங்க. சிம்பிளாக முழுசாக அந்த நிலாவை நம்ம பூமி ரோஷ லிமிட்டை கடந்து வரும்போது உடைச்சி தன்னுடைய ரிங்ஸாக மாற்றிக்கும். ஒரு கடத்தில் முழு நிலவாக இருந்தது பூமியோட ரோஷ லிமிட்டை கடந்து வரும்போது ரிங்ஸாக மாறிடும். இதையும் நம்ம டைரெக்டாக பார்த்து தான் இருக்கோம். சனி கிரகத்தோட அந்த வளையங்கள் உருவாகிறதுக்கு முக்கிய காரணம் சனி கிரகத்தோட ஒரு துணைக்கோள் அந்த ரோஷே லிமிட்டை கடந்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னப்பா நிலவு இல்லைன்னா என்ன, வளையங்கள் இருக்குது, அதை வச்சு சந்தோஷமாக இருக்கலாமே நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் முடியாதுங்க. இப்படி உருவாக்கப்பட்ட அந்த வளையங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பூமிக்குள்ளே விழும். சில துகள்கள் பூமியோட வளிமண்டலத்திலே இருந்து போனாலும் பல துகள்கள் பூமியில் இருக்க சில முக்கியமான இடங்களை தாக்க ஆரம்பிக்கும். இந்த வளையங்கள் தீரும் வரை அந்த தாக்குதல்கள் நீடிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஒரு நிலா டைரக்டாக வந்து மோதாமல் ஒரு நிலா 1000 துண்டுகளாக மாறி பூமியை பல இடங்கள் அடிக்கும்னு சொல்கிறாங்க. அது முக்கியமாக ஈக்குவேட்டர் ரீஜன் மிக பெருசாக பாதிக்கப்படும். இந்த சமயத்தில் பூமியோட ரொட்டேஷனும் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் பூமி பக்கத்தில் நிலா இருக்கும்போது நமக்கு ஒரு நாளுங்கிறது 16 மணி நேரமாக தான் இருந்திருக்கு. அந்த மாதிரி பூமி இப்போதைக்கு நிலா பக்கத்தில் வர நம்மளுடைய நேரம்ங்கிறதும் குறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆக்சல் டில்ட்டை பாதுகாத்துட்டு இருந்ததே நிலா தான். நிலா இல்லாத அந்த சமயத்தில் ஆக்சல் டில்ட்டும் மாற ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வருஷத்தில் கரெக்டாக ஏற்படக்கூடிய அந்த கால மாற்றங்கள் மிக பெருசாக மாறுங்க. தை மாதத்தில் குளிர் அடிக்கும், டிசம்பரில் அனல் கொளுத்தலாம். ஸோ கிளைமேட் சேஞ்சையும் இந்த நிலா கூடவே கொண்டு வந்துடும். பட் இதுக்கப்புறம் இந்த நிலா ரிங்ஸாக மாறி ரிங்ஸும் கம்ப்ளீட்டாக அழிஞ்சிட்ட அப்புறம் மனுஷங்க உயிரோட இருந்தாங்கன்னா நிலவில்லாத அந்த உலகத்தில் மனிதர்கள் வாழலாம். அட்மாஸ்பியர் மாற்றம் நடக்காமல் இருக்க வரைக்கும் ஓகே. ஸ்லோவாக வந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனை, வேகமாக வந்தால் இதை விட பெரிய பிரச்சனை. ஆப்ஷன் 2 கிட்ட போவோம். இப்போ நிலா நம்ம பூமி நோக்கி அதிவேகத்தில் வந்துட்டு இருக்கு. இந்த வேகம் எப்படி ஏறிச்சுன்னு தெரியல. இப்படி வேகமாக வரக்கூடிய அந்த நிலா நம்ம பூமி மேலே மோதுனா பூமி அவ்வளோதான், ஒரே இன்ஸ்டன்ட்ல கம்ப்ளீட்டாக காலி. ஏன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. நிலா உருவானதே அந்த சம்பவத்தால் தான் சொல்கிறாங்க. செவ்வாய் கிரக சைஸில் இருக்க ஒரு பெரிய கிரகம் தியான்னு சொல்லப்படுது. அது நம்ம பூமி மேலே மோதி பூமியை கம்ப்ளீட்டாக உருக்குலைச்சு நம்மளுடைய நிலாவையும் துணைக்கோளையும் இப்போ இருக்க நம்ம பூமியுமே உருவாக்கியிருக்க செஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் திரும்பவும் அமையும். நிலா நம்ம பூமி மேலே வந்து மோதும் போது பூமியில் இருக்க எந்த ஒரு உயிரும் தப்பிக்கவே செய்யாது. பூமியே ஒரு எரிமலை குழம்பா மாறும். பூமியோட அச்சே கம்ப்ளீட்டாக திரும்பவும் வாய்ப்புகள் இருக்குது. பூமி அப்படியே ஆப்போசிட்டில் சுழல ஆரம்பிக்கலாம். அதோடைய துருவ பகுதிகள் மேலே இந்த நிலா வந்து மோதும் போது பந்து போல் நம்ம பூமியை கவுத்து போட்டுருவாங்க. யுரேனஸ் இப்போ எப்படி உருண்டுகிட்டு இருக்கோ அதே மாதிரி பூமியோட துருவ பகுதிகளும் மையத்தை நோக்கி வர செய்யலாம். அவ்வளோ ஏன் பூமியை அதோடைய சுற்றுப்பாதையிலிருந்தே தள்ளக்கூடிய அளவுக்கு சக்தியை உருவாக்கும்னு சொல்கிறாங்க. பட் இதுலேருந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி சம்பவம் ஆல்ரெடி நடந்திருக்க அந்த காரணத்தினால பூமி நிலவோட ஒன்றா சேர்ந்து மிச்சம் மீதி இருக்கக்கூடிய அந்த துகள்கள் பூமிக்கு என்ன ஒரு குட்டி நிலவை உருவாக்கி கொடுக்கலாம். பட் இதொன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் நடக்க போகிற விஷயமே கிடையாதுங்க. பல கோடி வருஷங்களாகும் இந்த மாதிரி ஒரு புது நிலா உருவாகிறதுக்கும் பூமி திரும்ப ரிப்பேர் ஆகிறதுக்கும். இந்த சமயத்தில் மனுஷங்க உயிரோடு இருக்க வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு உயிரும் இந்த சமயத்தில் பூமியில் சர்வைவ் ஆகிறதுக்கான சான்ஸே கிடையாது. பூமி திரும்ப ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பித்தாதான் உண்டு. ஆனால் ஆல்ரெடி இப்படி ஒரு சம்பவத்தை நம்ம பூமி நேருக்கு நேராக ஃபேஸ் பண்ணியிருக்க அந்த சமயத்தில் நிலவோட அடி எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு பூமி புது உயிர்களை கொடுக்கவும் சான்சஸ் இருக்குது. ரெண்டு ஆப்ஷனில் எதை பார்த்தாலும் பூமிக்கு அழிவு நிச்சயம். பட் இதை நினச்சி நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஏன்னா இப்போ பூமியை நோக்கி நிலவு வரல, பூமியை தாண்டி அது போயிட்டுருக்கு. ஒவ்வொரு வருஷமும் உங்கள் நகம் வளர்கிற அளவுக்கு தோராயமாக 3 சென்டிமீட்டர் பூமியை தாண்டி நிலா பிரிஞ்சு போய்கிட்டு இருக்குங்க. அதுக்கும் காரணம் டைடல் ஃபோர்ஸ் தான். டைடல் ஃபோர்ஸ் அந்த இம்பேக்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நிலவோட ஆங்குலர் மொமெண்டம் அதோட அந்த சுற்றுப்பாதையை அதிகமாக்கிக்கிட்டே இருக்கு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நிலா நம்ம பூமியை தாண்டி பிரிஞ்சு போய்கிட்டே தான் இருக்குது, பக்கத்தில் ஒன்றும் வரல. ஸோ பூமிக்குள்ளே நிலா வந்து விழுந்துரும் அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இப்போதைக்கு தேவையில்லை. பட் எதிர்காலத்தில் சொல்ல முடியாதுங்க. ஏதாவது ஒரு பெரிய விண்கல்லோ இல்லை நமக்கே தெரியாத நம்ம கண்டுபிடிக்காத ஒரு ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டியால் மேபி அந்த நிலவு பூமி மேலே வந்து விழலாம். பட் அதை நினச்சி நீங்கள் பயப்படாமல் நிலவோட அழகை ரசிக்க கற்றுக்கோங்க. This is Unsigned signing off.